பரமத்தி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் சித்தமூர் இந்த கிராமங்கள்ல நேற்று ஒரு அறுபத்தைந்து மதிப்பு தக்க ஒரு சாமியாத்தல் என்ற ஒரு பெண்மணியை இரவு நேரத்துல வந்து அவங்க வீட்டுல கொள்ளையர்கள் புகுந்து நகை திருட்டுக்காக போயிருக்காங்க.
பிடிக்கிறேன்.
பட் ஆனா நகை இல்லாதனால அந்த அம்மால சாட்சி இல்லாம கொண்டணுங்கிறதுக்காக வெட்டிட்டாங்க. அதை நேற்று மேல் சிகிச்சைக்காக கோயம்புத்தூர் சென்று அங்க சிகிச்சை பலனின்றி அந்த அம்மா இறந்திருக்காங்க. அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கணுங்கிற நோக்கத்துல இன்னைக்கு காவல் உயர் அதிகாரியான மாவட்ட கண்காணிப்பாளர் நேரில் சந்திச்சு இந்த பகுதியில் இருக்கிற கிராம பகுதியில் இருக்கிற அத்தனை மக்களும் ஒன்று திரண்டு கேட்டதுக்கு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல கண்டிப்பாக அந்த மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் என்ற அந்த உத்தரவாதத்தை கொடுத்திருக்கின்றார். கண்டிப்பா சீக்கிரம் அது போன குழுக்கள் நிறைய கிடைச்சிருக்குது. அது அவர்கள் எஸ்பி அவர்களும் அது உண்டான நடவடிக்கை எடுக்கிறேங்கிறத உறுதியளித்திருக்காங்க. அதனால இந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் அனுப்பிச்சிருக்கோம். கண்டிப்பா சீக்கிரமா அந்த குற்றவாளியை, தேடப்படும் குற்றவாளியை கண்டிப்பா மீட்டெடுக்கிறோம் நம்பிக்கை எங்களுக்கு.
சிசிடிவி இல்லை அப்படின்ற மாதிரிலாம்.
சிசிடிவி பொறுத்த வரையிலும் இப்ப நம்ம வந்து கிராம பகுதிகளில் நிறைய பக்கம் ஜங்ஷன் பாயிண்ட்ல இல்லாம இருக்கிறதுனாலதான் குற்றவாளி நிறைய தப்பிக்கிறாங்க. நான் அதை மையப்படுத்தி என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியா பத்து பத்து லட்சம் ரூபாய்க்கு சிசிடிவி கேமரா போட்டு கொடுக்குற உத்தரவாதம் கொடுத்துருப்பேன். கண்டிப்பா அது வந்து இது மாதிரியான தெப்ட் நடக்கிறதுக்கு திருட்டு நடக்கிறதுக்கு அது கண்டுபிடிக்கிறதுக்கு உதவியா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே போல இங்க இருக்கிற சோசியல் அமைச்ச அமைப்பாளர் நிறைய இருக்கிறாங்க. வந்து சர்வீஸ் மைண்ட்ல இருக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க. அப்புறம் அவங்ககிட்டயும் கேட்டு கேட்டு கொஞ்சம் ஸ்பான்சர் வாங்கியாவது இன்னும் அந்தந்த கிராமங்கள்ல அங்க இருக்கிற பகுதிகளுக்கு சிசிடிவி கேமரா போடணுங்கிற அந்த அவேர்னஸ் நம்ம எல்லா கிராமங்களிலும் உருவாக்கணுங்கிறது எங்களுடைய நோக்கமா இருக்கணும். அது வந்து காவல்துறைக்கு மிக ஒரே உதவியா இருக்கும், பொதுமக்களுக்கும் பாதுகாப்பாக ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால
கொங்கு மண்டலத்துல தொடர்ச்சியா அந்த மாதிரி தனியார் வந்து நம்ம ஊர்லயும் இந்த மாதிரி நடந்திருக்கு. காவல்துறை வந்து துரிதமா செயல்படுறாங்களா?
இல்ல, அது வந்துங்க இப்ப வந்து ஒரு கிராமங்கள்ல வந்து ஒரு காட்டு பகுதியில இருக்கின்ற மகளிர் நகை இருக்குதுங்கிறத வந்து கண்டுபிடிச்சி அவன் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் அந்த விஷயம் நடக்குது. இது வந்து திட்டமிட்டு அவங்க செய்யறாங்க. அதுக்கு வந்து காவல்துறை வந்து அந்த நேரத்துல எதுவும் செய்ய முடியலனாலும் அது மேல நடவடிக்கை கண்டிப்பா சீ இப்ப அன்னைக்கு ஈரோடு பகுதியில நடந்த குற்றவாளிகள்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது இன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்துல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது. கண்டிப்பா மாவட்ட கண்காணிப்பு கண்டிப்பா அது மேல நடவடிக்கை எடுக்கிறேங்கிற உத்தரவாதத்தை கொடுத்திருக்காரு. அது வந்து கொஞ்சம் நம்மளும் பொதுமக்களும் கொஞ்சம் அவேர்னஸா இருக்க வேண்டிய அந்த அவசியம் நமக்கு இருக்குது. அது வந்து பொதுமக்களுக்கு நம்ம உணர்த்தி ஆகணும். ஏன்னா இது வந்து அந்த பொருளாதாரத்தை மையப்படுத்தி தான் திருட்டு நடக்குது. ஏன்னா இன்னைக்கு நகையோட விலைகள் அதிகமாயிடுச்சு. ஒரு அஞ்சு பவுன் அடிச்சா கூட அவனுக்கு வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷமா அவன் நினைக்கிறான். அதனால ஒரு உயிரே போய்க்கிற அந்த அவல நிலை இருக்குது. இதை மாத்துறதுக்கு கண்டிப்பா நல்ல நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் எடுத்துரும். அது ஒன்றும் மாற்றம் இல்லை. இது சிஎம் வரலும் இந்த தகவலை கொண்டு போயிருக்கோம். நாங்கள் கண்டிப்பா குற்றவாளி மேல கடுமையான நடவடிக்கை இருக்கு. அது ஒன்றும் மாற்றம் இல்லை.